வணக்கம் பொன்னேரி மக்களே, welcome to channel mister Ponneri. நம்ம பொன்னேரியை சேர்ந்த விவசாயி புத்திரன் அப்படின்றவர் வந்து நேற்று அவரோட தோட்டத்தில் கீரைகளை பறிக்க போயிருந்திருக்காரு. அப்போது அவரை வந்து ஒரு பாம்பு வந்து காலில் கடிச்சிருக்கு. அவர் பக்கத்தில் இருக்கிற பொன்னேரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அவரை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அப்பயுமே அவரோட உயிர் வந்து போயிடுச்சு. சிகிச்சை பலன் அடையலை. ஏன்னா டிலேவாக கூப்பிட்டு வந்தாங்கன்னு நான் தெரியல. அவருக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொன்னேரி தடப்பரம்பாக்கம் பகுதியில் தசரத நகர்ன்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வசித்து வராங்க. நிறைய குடியிருப்புகள் அங்கே இருந்துகிட்டு இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி கால்வாய்கள் வந்து அமைச்சிருந்திருக்கிறாங்க. அந்த கால்வாய்களில் செடிகள் நிறைய வளர்ந்துருக்கிறதுனால மழை நீர்கள்லாம் தேங்கி நிற்கிது. அதாவது மூவ் பண்ணி போக முடியாமல் வடிஞ்சு வர அந்த மழை நீர்கள்லாம் வந்து வெளியேறதுனால நோய் தொற்று அபாயம் இருக்கிறதுனால அங்கே இருக்க மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, சம்மந்தப்பட்ட துறை கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடியில் முத்தா புதுப்பேட்டைன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் கணவன் மனைவிக்கு இடையே வந்து தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. என்னன்னா, கணவனுக்கு வந்து மனைவி மேலே சந்தேகம். ஸோ அதனால் நிறைய நாள் வந்து இவங்களுக்குள்ள சண்டைகள் வந்து ஏற்பட்டு வந்திருக்கு. நேற்று இரவு என்ன ஆயிருக்குன்னா, சண்டை ரொம்ப முத்தி போய் கணவன் தன் மனைவியை வந்து கொலை செஞ்சிருக்கிறான் கத்தியால். கணவனோட நேம் வந்து சரண்ராஜ், மனைவியோட நேம் வந்து ஷீலா. கணவனும் என்ன பண்ணியிருக்கான்னா, அவனோட உயிரை மாய்த்துக்கிட்டானா. எப்படின்னா தூக்கிட்டு. என்ன கொடுமை பாருங்களேன். மனைவி மேலே சந்தேகம், கணவனும் இறந்து விட்டான். இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக போலீஸார் இதில் களமிறங்கி என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். Thank you all. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.